ஒரு வார்த்தை கூட தவறி போகாமல் எல்லாம் நிறைவேறுது. Everything was fulfilled, nothing was left undone. தேவ பிள்ளைகளே, இது இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம் மட்டும் இல்ல, வரப்போகிற எல்லா நாட்களுக்கும் கர்த்தர் நமக்கு சொல்ற வார்த்தை, அவர் நமக்கு சொன்ன வார்த்தை ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம்னா, ஆண்டவரே எல்லாம் நிறைவேறினாலும் பரவாயில்ல, எல்லாம் நடக்கலனாலும் பரவாயில்ல, எல்லாம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இதாவது நடந்தா போதுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். We've come to a point, Lord, even if everything does not happen and even if everything is not fulfilled, at least let this happen. இதாவது நடக்கணும்ன்ற ஒரு கட்டத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம். தேவ பிள்ளைகளை, நான் கர்த்தர் சொல்றாரு, ஏதோ ஒண்ணு நான் செய்ய போறதுல உனக்கு சொல்லப்பட்ட எல்லாத்தையும் நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். I'm not going to do something, but I'm going to do everything which I have promised in your life. Hallelujah. யோசுவா 21வது அதிகாரம் வசனம் 45, இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு கர்த்தர் சொல்ல நல்வார்த்தை ஒன்று விடாமல் எல்லாம் நிறைவேறியது. Everything that was promised to the house of Israel was done. Nothing was left undone, says the Lord. இதுதான் இந்த மாதத்துக்கான வரப்போகிற நாட்களுக்காக வாக்குத்தத்தம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொன்னதை கர்த்தர் செஞ்சார்னா நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கர்த்தர் சொன்னதை செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? My question today is, do you believe his promise or do you believe your problem? அவர் வாக்குத்தத்தத்தை நம்புறீங்களா, இல்ல உங்க பிரச்சனையை நம்புறீங்களா? அவர் வாக்குத்தத்தத்தை நம்புறீங்களா? எல்லாம் கைகளை தட்டி கர்த்தர் இதை எனக்கு செய்வார் என்று சொல்லி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். People are watching live. If you're watching in YouTube, please type in an amen. கர்த்தர் சொன்னது எனக்கு நடக்கும். Because இன்னைக்கு பிரச்சனையை பார்த்து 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 என்ன பண்றோம்னா, நம்ம பிரச்சனையை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் என் பிரச்சனை, இதுதான் என் வாழ்க்கை, ஏன்னா இதே தான் பார்த்துட்டு இருக்கேன்ல. ஏன்னா இது மட்டும் இல்ல, பார்க்கறது மட்டும் இல்ல, எல்லாரும் நமக்கு சொல்றதை கேட்டு கேட்டு அவங்க சொல்றதே நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். இது இப்படிதான். But this morning, God is asking a straightforward question to everybody who is watching me. இன்னைக்கு இருக்கிற எல்லாம் ஒரு straightforward கேக்குற, நீ பிரச்சனையை நம்புறியா, நான் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்புறியா? Are you believing the problem in front of you? Because the reports might confirm the problem. சரியா? The data in your account might confirm the problem. எல்லாமும் பிரச்சனையை கன்ஃபார்ம் பண்ணாலும் நீ கர்த்தர் கேட்கிறார், இதை நீ நம்ப போறியா, இல்ல நான் சொன்ன வார்த்தையை நம்ப போறியா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையில கர்த்தர் சொல்றார், ஒரு வார்த்தை விடாம எல்லாத்தையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். சொல்லுங்க, ஒரு வார்த்தை விடாம. Not one but everything. Hallelujah. இப்படியாக ஒரு காரியத்தை வாசித்தேன். ஒரு கணவர் இறந்து போயிட்டார். Husband died and the wife went to his funeral burial. அப்போ அவரை பார்த்து ரொம்ப சோகமாக பேசிட்டு இருக்காங்க. அவரை உள்ள வச்சுட்டு பாடியை வச்சு சொல்றாங்க, எப்பா நீ இருக்கும் போது நான் வாங்க முடியாத காரை நீ செத்த பிறகு உன் இன்சூரன்ஸ் காசை வச்சு தான் வாங்கினேன். நான் இருக்கும்போது நீ இருக்கும்போது வாங்க முடியாத நகையை நீ செத்த பிறகு உன் இன்சூரன்ஸ் காசை வச்சு தான் அந்த நகையை நான் வாங்கினேன். நீ இருக்கும் போது நான் வாங்க முடியாத வீடை நீ செத்த பிறகுதான் அந்த வீடை நான் வாங்கினேன். என்ன பண்றது, கட்சியில இது எல்லாம் வாங்கிறதுக்கு நான் உன்னை சாவடிக்க வேண்டியதாயிடுச்சு.
Finally, to get all of this I had to kill you. தேவ ரொம்ப முக்கியமான விஷயம். கர்த்தர் நமக்கு செய்யற விஷயம் நம்ம செத்த பிறகு செய்ய போறது கிடையாது. நிறைய பேர் ஆண்டவரே நான் கண்களை மூடின பிறகாவது இது நடந்தா பரவாயில்ல ஆண்டவரே. சான்ஸே இல்லை. கர்த்தர் நமக்கு ஒரு நன்மை செய்யறன்னா நம்ம இருக்கும் போதே செய்வாரு, நம்மளை காலி பண்ணிட்டுலாம் செய்ய மாட்டாரு, நம்ம கண் முன்னாடி செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. I will see it with my eyes. This morning, dear mother, father, parents, brothers, sisters, I want to tell you, கர்த்தர் சொன்ன வார்த்தை நடக்காத மாதிரியே இருக்கலாம், ஆனா நிச்சயமா நம்ம கண்களால பார்ப்போம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சரி, இந்த வார்த்தைக்குள்ள கொஞ்சம் டீடைல்டா போவோம். 23வது வசனத்திலிருந்து இதை நம்ம வாசிப்போம். Let's read it from 23rd verse. Sorry, 43rd verse. 43ல இருந்து வாசிக்கலாம்.
இந்த பிரகாரமாக கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை எல்லாம் கொடுத்தார்.
அதாவது the Lord gave Israel all that he swore to his ancestors, all the land. சொல்லுங்க, all the land. அப்புறம்
அவர்கள் அவைகளை சுதந்திரித்துக் கொண்டு அவைகளிலே குடியிருந்தார்கள்.
அதாவது they possessed all of it. சொல்லுங்க திருப்பி, all of it. Okay, அப்புறம்
கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார்.
All the rest. சொல்லுங்க, all the rest. எல்லா ரெஸ்டையும் கொடுத்தாரு. அப்புறம்
அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை.
அதாவது all the enemies were defeated. சொல்லுங்க, all the enemies, all the enemies were defeated. அப்புறம்
அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று.
எல்லாம் all the promises. அதாவது if you read the NKJV version, the word all appears 6 times. All the land, all the rest, all the enemies, all, all, all 6 தடவை வருது. நீங்க தமிழ்ல வாசிச்சீங்கன்னா எல்லாம் எல்லாம் எல்லாம்னு ஒரு 4 தடவை வருதுங்க. தேவ பிள்ளைகளே, நான் வாசிக்கும் போது all, all, all போது அப்ப I have a God who fulfills all of it. அதாவது நான் எப்படின்னா இது நடந்தா போதும், ஓகே நான் ஒரு 10 பாயிண்ட் எழுதிட்டு சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு பையனை பார்க்கறதுக்கோ பொண்ணு பார்க்கறதுக்கோ ப்ரொபோசல் எடுத்துட்டு வந்து என்ன சொல்லுவாங்க, பாஸ்டர் இது எல்லாம் வேணும், அட்லீஸ்ட் இதெல்லாம் இல்லைனாலும் இது இருந்தா போதும். எப்படி இது ரெண்டு இருந்தா போதும், அட்லீஸ்ட் இது இல்லைனாலும் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அட்லீஸ்ட் சம்பளமாவது கொஞ்சம் இது இருந்தா போதும். இப்படி எப்படி ஹைட்டை வந்து சம்பளத்தை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், ரைட்? சில நேரத்தில் பாஸ்டர் நாங்க ஒரு வீடு பார்க்குறோம், எல்லாம் அமையாது. சில நேரம் அது எப்படிங்க எல்லாம் அமையும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். என் தேவன் அதை சொல்லவில்லை. என் தேவன் சொல்லுகிறார், எல்லாம் அமையும், எல்லாம் செய்வேன், எல்லாம் நடக்கும், நீ இப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், இதை பண்ணி வாழணுன்றதுக்கு நீ என்கிட்ட வர தேவையில்லை. Do you understand what I'm saying? If you have to adjust and if you have to modify, I don't think I need that kind of a God.
என் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்னா எனக்கு சொன்ன எல்லாத்தையும் செய்கிற ஆண்டவரா இருக்கிறார். என் ஆண்டவர் குறுகி போகல, சின்னதாகல. என் ஆண்டவர் பவர் ஏதோ கம்மியா இல்ல. ஆண்டவரே இதை செய்ய உங்களால முடியலன்னா இதையாவது செஞ்சு முடியுங்க. No, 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 that is not my God. This word says all of it. அப்ப நான் ஜெபிக்கும் போது ஆண்டவரே இதை எல்லாம் சொல்லிக்கிறீங்க, இது எல்லாமே எனக்கு வேணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இது எல்லாம் என் பிள்ளைகளுக்கு வேணும், இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா என் கர்த்தர் அவர் சித்தம் பிரகாரம் சொன்னதை எல்லாம் செய்கிற தேவனாக இருக்கிறார்.
ஹalleluya.
ஹல்லேலூயா. This morning I want to tell you everybody, இங்க இருக்கிறவங்களும் சரி எல்லாம் சொல்லி எல்லாத்தையும் கர்த்தர் செய்வார்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாம் செய்வார். பிரச்சனைனா நம்ம தான் என்ன பண்ணிடுறோம், சரி ஆண்டவரே ஏதாவது ஒன்று பார்த்து செய்யுங்க. அந்த மாதிரி we kind of tell God, Lord, it's okay if you can't do anything. No, no, no. You are belittling God when you do that. Right? அப்ப பாருங்க அவர் என்ன சொல்றார். முதலாவது இஸ்ரவேலர்களுக்கு he gave his people his inheritance. அதாவது அவர் தனது மக்களுக்கு தனது உடைமைகளை கொடுத்தார். முதலாவது இந்த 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 காலை வேளையில இந்த மாதம் மட்டும் இல்ல, வரப்போகிற நாட்கள் கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு சொல்லப்பட்ட இன்ஹெரிட்டன்ஸ், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொசஷன்ஸ், உங்களுக்கு வர வேண்டிய உடைமைகள் எல்லாம் அவர் சொல்ற அவர் உடைமைகளை கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. He gave all of his inheritance. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், he gave his inheritance. சொல்லுங்க, அவர்த. யார்த கொடுத்தாரு? யார்த கொடுத்தாரு? அவர்தான் அவர் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாரு. யார்தையோ தூக்கி கொடுக்கல. கானான் தேசம் அவருடைய தேசம், இந்த பூமியில் உள்ளதெல்லாம் அவருடையது. அவருடையதை அவர் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். ஏங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, இப்போ நீங்க அப்பா அம்மா இருக்கிறீங்க, உங்க சொத்தை நீங்க உயில் எழுதினாலும் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு போகுது? யாருக்குங்க போகுது? ஐயா கொஞ்சம் சொல்லுங்க, டவுட்ல இருக்கிறவங்களாம். சிலர் என்ன டவுட்னா, பாஸ்டர் எனக்கு சொத்தே இல்லை, இதுல எப்படி? நான் விசுவாசிக்கிறேன், இஸ்ரவேலர்களுக்கு இல்லாம தான் சுத்தி இருந்தாங்க. இல்லாத இஸ்ரவேலர்களுக்கு சொத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. ஏன்னா சொத்து அவரது, அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்தாரு. இன்றைக்கு நான் சொல்றேன் ஐயா, இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு கொடுப்பாரு, உங்களது உங்க பிள்ளைகளுக்கு போகும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. So here the most important point is, அவர் அவரது உடைமைகளை, he gave his inheritance. அப்போ which means அவரதுனா ஆட்டோமேட்டிக்கா அவர் பிள்ளைகளுக்கு வந்து சேரும். என் தேவனின் ஆசீர்வாதம் எல்லாம், என் தேவனின் ஐஸ்வர்யம் எல்லாம், என் தேவன் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணலாம் அவரது. அவர் யாரதையோ வாக்குத்தத்தம் பண்ணல. He promised me his inheritance, which means it will automatically come to me. I don't have to go after it. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், உங்களுக்கெல்லாம் கர்த்தர் அவர் உடைமைகளை, அவர் சொத்துக்களை, அவர் பொசிஷன்ஸை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா அது அவரது, அவருடைய பிள்ளைகளான நமக்கு வந்து சேரும். ஹல்லேலூயா. We will get it automatically. Next என்ன சொல்றாரு? அவர் அவைகளில் எல்லாம் குடியிருந்தார்கள். கர்த்தர் அவருடைய பிதாக்கள் ஆணையிட்டவை எல்லாம் அவர்கள் சுற்றிலும் யுத்தமில்லாதபடி அவர்களுக்கு இளைப்பாற பண்ணினார். Second was he gave them his rest.
ஏன் இந்த இளைப்பாறுதல் ரொம்ப முக்கியமான விஷயம், ரெஸ்ட் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலர்கள், the Israelites were sojourners. அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல இல்லவே இல்லை. 400 வருஷமா எகிப்துல அடிமையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் 40 வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்க? சுத்தினே இருந்தாங்க. எங்குமே அவங்க தங்கி ஒரு வீடோ ஒரு நிலமோ அவங்க வாங்கி சொந்தமா அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்து அவங்க எஸ்டாப்ளிஷ்டா ரெஸ்டே எடுக்கல. 400 வருஷமா அடிமையில இருந்தவங்க அதுக்கப்புறம் சுத்துறாங்க, டென்ட்லயே வாழ்ந்தாங்க. They living in tents. They did not build homes. வீடு கட்டி வாழல, டென்ட்லயே வாழ்ந்தாங்க. அவங்க வந்து பிளான்டேஷன் பண்ணல, அவங்க விவசாயமான விதைக்கல, அவங்க அறுவடையை பார்க்கல. They never planted nor they never harvested. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஓடினே இருந்து உனக்கு ஸ்டெபிலிட்டி இல்லாம இருந்தது பத்தினா, கர்த்தர் சொல்றாரு உனக்கு அந்த ஸ்டெபிலிட்டியை இன்னைக்கு கர்த்தர் கொடுக்குறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? When he gave them rest, he gave them physical rest, spiritual rest and rest from wandering. நீ கர்த்தர் சொல்ற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உனக்கு ஸ்டெபிலிட்டி இல்லாம, உனக்குன்னு ஒரு வீடு இல்லாம, உனக்குன்னு ஒரு உடைமை இல்லாம இங்கும் அங்கும் நீ ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லையா உனக்கு ரெஸ்ட் கொடுக்குற. இத்தனை நாள் அவங்க அடிமைத்தனத்துல இருந்தாங்க, இத்தனை நாள் அவங்க டென்ட்ல இருந்தாங்க, இத்தனை நாள் அவங்களுக்கு சொந்த கொண்டாட ஒண்ணுமே இல்லை. ஆனா இன்றைக்கு கர்த்தர் கொடுக்குற ஒரு இடத்தை கொடுத்து சொல்றாரு, இங்க நான் உனக்கு ரெஸ்ட் கொடுக்குறேன், இங்க நீ விதைப்பாய், இங்க நீ அறுப்பாய், இங்க உன் கையின் பிரயாசங்களை நீ சாப்பிடுவாய். ஹல்லேலூயா. This is not just for this month. I was just talking to God and asking Lord, என்ன ஆண்டவரே? கர்த்தர் சொல்லுந்தார், அப்பா இது வரப்போகிற நாட்களுக்கெல்லாம் நான் செய்கிற வார்த்தை, இது சும்மா ஒரு ஒரு மாதத்துக்கு சொல்லுகிற வார்த்தை இல்லை. தேர்ட் என்ன பண்ணாரு? He gave his people victory over all his enemies. அவருடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்னாடி நிக்கவே இல்லை. He gave his inheritance, he gave his rest, he gave his victory. மூணாவது என்ன கொடுக்குறாரு? ஜெயத்தை கொடுக்குறாரு. அதாவது இஸ்ரவேலர்கள் அகேன்ஸ்டா எல்லாம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்றாங்க. ஒருத்தர் ஒருத்தரா கூட்டம் கூட்டமா ஃபார்ம் பண்றாங்க, டீம் டீமா ஃபார்ம் பண்றாங்க, ராஜ்யம் ராஜ்யமா ஃபார்ம் பண்றாங்க. அகேன்ஸ்டா ஆட்கள் எல்லாம் செட்டு சேர்ந்து செட்டு சேர்ந்து இவங்களை எப்படியாவது காலி பண்ணலாம்னு பாக்குறாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணாரு? எத்தனை பேர் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு அகேன்ஸ்டா வந்தாலும் அவர்கள் எல்லார் மேலும் கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். Hallelujah. This morning I want to encourage you. No matter who is devising any evil plan against you in your workplace, உன் குடும்பத்துல, உன் வீட்டுல யாரு சேர்ந்துக்குன்னு உங்களை பத்தி பேசினாலும் சரி, யாரு சேர்ந்துன்னு உங்களுக்கு எதிரான காரியங்களை செய்தாலும் சரி, கர்த்தர் சொல்றார், எத்தனை பேர் சேர்ந்தாலும் அத்தனை பேர் முன்னாடி உனக்கு ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்க போகிறார். Hallelujah. So three things in this world. He gives his possession, he gives his rest, he gives his victory. அவர் அவர் ஜெயத்தை நமக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லிட்டு சொல்றாரு, இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொன்ன எல்லா வார்த்தையும் ஒண்ணு விடாம கர்த்தர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. தேவ இன்னைக்கு இப்ப நீ லைவ்ல பார்த்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, போய் ஒரு லிஸ்ட் போடுங்க.
சரியா? அந்த லிஸ்ட் எதுக்குன்னா அவருக்கு ஞாபகப்படுத்தலை, நம்மளை ஞாபகப்படுத்துக்கிறதுக்கு. ரைட் ரைட் ரைட், இதெல்லாம் டிக் ஆயிடுச்சு, இன்னும் இதெல்லாம் பெண்டிங் இருக்குது. இதெல்லாம் செய்த ஆண்டவர் இதை எல்லாமும் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் லிஸ்ட்ல 100 இருந்தா என் ஆண்டவர் 80 எடுத்தா போதும் கிடையாது. என் ஆண்டவர் 100 செய்வாரு. என் லிஸ்ட்ல இல்லாத இன்னும் ஒரு 1000த்தையும் செய்வாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என் லிஸ்ட்ல 100 தான் இருக்குது, ஆனா அவர் லிஸ்ட்ல இன்னும் ஒரு 1000 இருக்குது. அதையும் கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். This morning I want to encourage you, right? Believe in his promise. அப்போ முதலாவது நான் சொன்ன ஒரு வார்த்தை, do you believe his promise or do you believe your problem? ஏன்னா ஆண்டவர் வந்து ஆபிரகாம் கிட்ட வந்து ஆதியாகமம் 17வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஆதியாகமம் 17:18. The whole land of Canaan where you reside now as a foreigner, I will give as an everlasting possession to you and your descendants after you, and I will be their God. 17:8 வாசிங்க. 17:8. அடடடடா. இதுக்கு தான் ஜோசப் அண்ணன் உட்காந்து வாசிக்க சொன்னேன்.
நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார்.
அது லிட்டரலானா நீ இருக்கிற வாடகை வீட்டை உனக்கு சொந்த வீடா மாத்திர பத்திரத்தை மாத்தி எழுதுறான். ஹவுஸ் ஓனர்கள் எல்லாம் ஜாக்கிரதை. ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், நீ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஊர்ல பரதேசியா இருக்கிற, ஆனா அந்த ஊரையே உனக்கு சுதந்திரமாக்குவேன், அந்த இடத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். You will become an owner, you will own that land, you will own that ப்ராப்பர்ட்டின்றார். அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா 15 அதிகாரம் வானத்து நட்சத்திரம் போல இதெல்லாம் உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னா நம்மால் என்ன பண்றாரு, சாரா நகைத்தால் சாரா நகைத்தால் சாரா சிரிச்சான்றாங்க. ஆனா நம்மால் அதை கேட்டுட்டு அவர் சிரிக்கிறார். 17, 18, 19 வாசிங்க.
அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து 100 வயதானவனுக்கு,
அதாவது Abraham fell face down and he laughed and, அதாவது உழுந்து உழுந்து சிரிக்கிறது தான். சரியா? அவருக்கே அவ்வளோ சிரிப்பு. சில நேரத்தில் வந்து நான் சொன்னா சிலர்லாம் வந்து பாஸ்டர், நான் பாஸ்டர் நீங்கள் சொல்றது ஒரே சிரிப்பாகுது, என்னாலே நம்ப முடியல, காமெடி பண்ணாதீங்க பாஸ்டர்னுவாங்க. என்ன, நான் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனு, சண்டே சண்டே வந்து நின்று காமெடி பண்ணுகிறேன். சொல்லு என்ன பாஸ்டர் இது எப்படி பாஸ்டர் உங்களுக்கே சொல்லும் போது தேவ பிள்ளைகளே வேதத்துல கர்த்தர் தான் செஞ்சிருக்கிறாரு. ஆபிரகாம் விழுந்து சிரிக்கிறான். He laughed himself and said to himself, will a son be born to a man 100 years old? வாசிங்க.
100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ
அதாவது நம்மள மட்டும் சேர்த்துக்கிறது இல்ல, ஒய்ஃபையும் சேர்த்துக்கிறது. எனக்கும் நடக்காது, அவங்களுக்கும் நடக்காது. ரைட்டா?
என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான்.
அதாவது அவன் சொல்றான், அவன் என்ன பண்றான், அவனே செட்டில் ஆயிடுறான். He believes his problem and then he settles down. ஆனா God corrects him. இல்லப்பா, இப்படி கிடையாது உன் வாழ்க்கை, நீ இப்படி செட்டில் ஆகுது, don't stop there. God says no. அங்க வாருங்க, கர்த்தர் என்ன சொல்றாரு வாசிங்க.
அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்.
நிச்சயமா நீ நினைச்சு நிற்கிற ஆசீர்வாதம் கிடையாது. This is the morning, dear children of God, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ நினைக்கிற அந்த ஒரு டூப்ளிகேட் ஆசீர்வாதமோ நீ நினைக்கிற இந்த ஆசீர்வாதமோ கிடையாது. நிச்சயமாய் உனக்கு சொன்ன ஒரு ஆசீர்வாதம், உனக்கு ஒரு புள்ள பிறக்கும். கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பார். You will receive your Isaac. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
I will not receive an Ishmael, I will receive an Isaac. Because இன்னைக்கு காலையில ஒருவேளை ப்ராபப்ளி யார்கிட்ட கர்த்தர் எனக்கு பேசுறாருன்னு தெரியல. God is correcting you. இன்னைக்கு காலையில கர்த்தர் ஒரு கரெக்ஷன் பண்ணி சொல்றாரு, எப்பா நீ இஸ்மவேல் வச்சுன்னு போதும்னு நினைக்கிற, ஆனா கர்த்தர் இஸ்மவேல் இல்ல, உனக்கு ஈசாக்க தான் வச்சிருக்கிற, அது உனக்கு வரும், உன்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Probably somebody, I don't know, God is making a correction. இன்னைக்கு சொல்றாரு, நீ இது இருந்தா போதும், கர்த்தர் கரெக்ட் பண்றாரு. இல்ல, அது கிடையாது, உனக்கு ஈசாக்கு வரும். வாசிங்க.
அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
அதாவது எனக்கு பிடிச்ச காரியம் என்னன்னா, கர்த்தர் ஆபிரகாம் மட்டும் இல்ல, பிறக்கவே பிறக்காத ஈசாக்கோடு நான் கவனன்ட் செய்யறேன்றார், உடன்படிக்கை செய்யறேன்றார். இன்னைக்கு எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கர்த்தர் என்னோடு மட்டும் இல்ல, என்னுடைய பிள்ளைகளோடு உடன்படிக்கை செய்கிறார். என் ஆசீர்வாதத்தை விட என் பிள்ளையின் ஆசீர்வாதம் அதிகமா இருக்கும், என் சந்ததி விட என் பிள்ளையின் சந்ததி அதிகமா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. And you know what the best part is? He was looking at Abraham and spoke to a child which was still not born. An unborn blessing. God made covenant with unborn blessings. Hallelujah. கர்த்தர் எப்படிப்பட்ட ஆள்னா, எப்பா ஈசாக்கை பத்திலாம் பேசல, உனக்கு கண்ணுக்கே தெரியாத ஆசீர்வாதம், இன்னும் நீ பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த ஆசீர்வாதத்தை ஆசீர்வதிப்புன்றாரு. எப்படி? I will bless that blessing which you still not seen in your life. Amen. இன்னைக்கு I want to encourage you. God's making a covenant with all our unseen blessings, unborn blessings, and He's saying He's going to multiply the unborn blessing in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னும் பிறக்காத ஆசீர்வாதத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவேன்றார்.
அப்போ இந்த வார்த்தைக்கு அப்புறம் தான் நான் இங்கிருந்து என்ன பண்றேன், இந்த வார்த்தை கர்த்தர் சொன்னோன்னே உடனே ஆபிரகாம் போறார். ரோமர் 4வது அதிகாரம் வசனம் 17, 18, 19 வாசித்தீங்கன்னா, in 17 it says, ஆண்டவர் சொல்லிட்டாரியா, சாரா மூலமா உனக்கு ஒரு பலன். உடனே வசனம் சொல்லுது, without weakening in his faith he faced that is fact that his body was good as dead since he was 100 years old and Sarah's womb was also dead. வாசிங்க.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான்.
ஆ ஆ ஆ ம் ம் அடுத்தது.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான்.
ம் ஆ அதாவதுங்க, இந்த 17வது அதிகாரம் வாசிக்கும் போது அதே நம்பிக்கை இல்லை. ஏன்னா 100 வயசு ஆயிடுச்சுன்னு அவர் சொல்றாரு. ஆனா இங்க இதே 17வது வசனம் இங்க வந்து வாசிக்கும் போது என்னாரு, அதே பிரச்சனை தான். ஆனா அவன் அந்த என்ன பண்றான், விசுவாசிக்க ஆரம்பிக்கிறான். அவன் பலவீனம் இல்ல, சிச்சுவேஷன் மாறவே இல்லைங்க. ஆனா இதுல பவுல் எழுதுறாரு, அதே சிச்சுவேஷன் தான், ஆனா அவன் விசுவாசம் மாறிடுது, அவன் விசுவாசம் பலப்பட்டது. இதே சிச்சுவேஷன் தான், கீழே உழுந்து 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 சிரிச்சவரு இதே சிச்சுவேஷன் தான். ஆனா இப்ப வசனம் சொல்லுது, அவன் நம்புவதற்கு ஒன்றுமில்லைனாலும் அவன் நம்ப ஆரம்பிச்சான். Therefore, in the morning, God is probably talking to you. Probably, He is surely talking to you. He's saying, same situation, same problem. But the only difference is your faith today. கர்த்தர் சொல்றாரு, இன்னைக்கு எதெல்லாம் என்னால நம்ப முடியலையோ ஆண்டவரே அதையெல்லாம் நம்புறேன். எனக்கு இஸ்மவேல் இல்லை, எனக்கு ஈசாக்கை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. அப்பா இஸ்மவேல் இல்லை, ஈசாக்கு கொடுப்பார். ஈசாக்கோடு உடன்படிக்கை செய்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எனக்கு இந்த வார்த்தை வாசிக்கும் போது என்ன ஒரு சந்தோஷம்னா, என் ஆண்டவர் சொல்றாரு, அப்பா உன் அன்பான் பிளெஸிங்ஸோட கவனன்ட் பண்றேன்னா அப்ப என்ன அர்த்தம்னா, நிச்சயமா what is unborn will be born. இதுவரை நடக்காத நிச்சயமா நடக்கும், இதுவரை வராத நிச்சயமா வரும், இதுவரை கிடைக்காத நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா ஆண்டவர் என் கூட மட்டும் இல்ல, இதுவரைக்கும் நான் பார்க்காத ஆசீர்வாதத்தோட உடன்படிக்கை செய்கிறார். அப்போ which means it is 100% sure that this will be a testimony in your life. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு நீர் காணாத ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில சாட்சியாக கர்த்தர் மாற்ற போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு மிஷனரியோட சாட்சியை எப்படியாக வாசிச்சேன். ஒரு Chinese missionary, World War II. She was taking care of orphans. அப்போ அந்த ஆர்ஃபன்ஸ்லாம் அந்த வேர்ல்டு வார் டூரில் யுத்தம் நடந்து கொண்டு பாம்லாம் போட்டுனும் போது, அப்போ திடீர்னு போகிற ஒரு மலையில வந்து இந்த ஆர்ஃபன்ஸ் எல்லாம் கொண்டு போய் இவங்க இந்த சைனீஸ் மிஷினரி ஒளிஞ்சிட்டாங்க. 100 ஆர்ஃபன்ஸ் இருந்தாங்களாம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் போடுறாங்க, அட்டாக்லாம் நடக்குது. உடனே வந்து ஒன் ஆஃப் the orphans, ஒரு அனாதை பிள்ளை இந்த மிஷினரி பார்த்து சொல்றாங்களா, சிஸ்டர், அன்னைக்கு மோசேயை கொண்டு கர்த்தர் செங்கடலை பிளந்தா மாதிரி இன்னைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார்ல அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, இல்லை அதெல்லாம் ஓகே, ஆனா நான் மோசே இல்லையே, Yes, God split the Red Sea in that day, but it was Moses. But I am not Moses அப்படின்னாங்களாம். அவங்க சொன்னாங்க, இந்த பிள்ளை சொல்லுச்சான், நீங்க மோசே இல்லாம இருக்கலாம், ஆனா அவர் அதே ஆண்டவராக இருக்கிறார். He is still the same God. You are probably not Moses, but he is still the Yahweh who called Moses. He is not changed. I am whom I am. நானே நானுன்னு சொன்ன தேவன் இன்றைக்கும் அவராகவே இருக்கிறார். நான் மோசே இல்லாமல் இருக்கலாம், நான் யோசுவாக இருக்கலாம், ஆனால் மோசேயோடு யோசுவாவோடு இருந்த தேவன் என்னோடு இருப்பதனால அதே தேவன் செங்கடலையும் பிளப்பார், கன்மலையும் பிளப்பார். எனக்கான பிறக்காத அற்புதங்களை பிறக்க செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு கர்த்தர் சொன்ன நல்வார்த்தை ஒன்று விடாமல் எல்லாம் நிறைவேறுது. தேவ பிள்ளைகளாக நமக்கும் இன்றைக்கு கர்த்தர் சொல்ற நல்வார்த்தை ஒன்று விடாமல் எல்லாம் நிறைவேறும். ஹல்லேலூயா. Not one will be left undone. இன்னைக்கு ஒருவேளை இந்த காலவேளை கர்த்தர் உங்களோட பேசுகிறார். Don't settle for something. God is saying everything. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Don't settle for something. God is saying, ஏதாவதுக்கு செட்டில் ஆகாதீங்க. கர்த்தர் சொல்ற எல்லாத்தையும் நான் நிறைவேற்றுவேன்.